அவனை பார்த்து அவன் வலது கரத்தை பிடித்து, ஆமென், உங்களை தொட்டு பேசினவர், வார்த்தையை தந்து கரத்தின் நிழலினாலே மறைத்தவர், உங்களுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்படும்படிக்கு உங்கள் கரத்தை பிடித்து இந்த மாலை வேளையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. தொட்டு பேசி வார்த்தையை வைத்தவர், கரத்தை மேல் வைத்து பாதுகாத்தவர், இப்பொழுது என் கரத்தை பிடித்துக் கொண்டு என்னை அழைத்து செல்ல போகிறார். இதோ எந்த கதவானாலும் எனக்கு முன்பாக திறக்கப்பட போகிறது. காரணம், எல்லா திறவுகோலை உடையவர் தான். என்னை தொட்டார், கையை மேல வைத்தார், என் கரத்தை பிடித்திருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. அவனை பார்த்து அவன் வலது கரத்தை பிடித்து, ஆமென், உங்களை தொட்டு பேசினவர், வார்த்தையை தந்து கரத்தின் நிழலினாலே மறைத்தவர், உங்களுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்படும்படிக்கு உங்கள் கரத்தை பிடித்து இந்த மாலை வேளையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்.